ஊர்ந்து என்கிற சொல்லை தமிழ்நாட்டின் சட்டசபை அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறதான் அதிமுகவுடைய இன்றைய தலையாய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஏன்னா ஒரு உயிரினம் ஊர்ந்து செல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினருக்கு சந்தேகம் இருப்பதாகவே தோன்றுகிறது. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edapadi யே ஊர்வன வகையை சார்ந்தவர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு தகவல். ஊர்வனனா ரெப்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அறிவியல் பாட புத்தகத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு பாடமாகவே இருக்கிறது. உலகில் வாழக்கூடிய உயிரினங்கள் எந்தெந்த வகையை சார்ந்தவை, பாலூட்டிகள் சொல்லுவாங்க, ஊர்வன அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய வகையில் வந்து நிறைய இந்த ஊர்வன என்று சொல்லக்கூடிய முதுகெலும்பி வகையை சார்ந்த விலங்குகள் இருக்கின்றன. இவருக்கு இருக்கக்கூடிய ரத்தம் என்பது வந்து குளிர் ரத்தம்னு சொல்லுவாங்க, கோல்டு பிளட்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய விலங்குகள் தான் இது. edapadi இந்த விலங்கினத்தை சார்ந்தவர் என்பதில் யாருக்கும் எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது. ஊர்வன பற்றி தான் இன்னைக்கு நாம் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட் என்பது அரசியல் அற்ற முழுக்க முழுக்க இன்ஃபர்மேஷன் சார்ந்த ஒரு விஷயம்தான். இந்த ரெப்டைல் அந்த வகையில் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய விலங்குகள் எவை எவை அப்படின்னு தான் நாம் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Reptile அப்படின்னு சொன்னதுமே அதில் தலையாய கிங்கு மாதிரி, எப்படி காட்டுக்கு வந்து சிங்கத்தை கிங்கு அப்படின்னு சொல்கிறோமோ, த லயன் கிங் அப்படின்னு படம்லாம் எடுத்திருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஊர்வனகளில் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல தான் வந்து ஒரு பெரிய கிங்காக இருக்குது. முதலையை விட எல்லோரையும் கவர்ந்த ஒரு ஊர்வனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமை. ஆமை வந்து நம்ம கூடவே இருக்கும், குளத்துல இருக்கும், கண்மாயில் இருக்கும், கிணத்துல இருக்கும், எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியது. நிலத்திலும் நீரிலும் வசிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு விலங்கு தான் இது. ஆமைகளும் கூட முட்டை போட்டு தான் குஞ்சு பொரிக்குது. ஆமை முட்டைகளை திருடக்கூடியவர்கள் சமீப காலமாக, குறிப்பாக 2009க்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிகரித்து வருகிறார்கள். அவர்கள் ஆமை முட்டையை எடுத்து போய் ஆம்லேட் போடுறாங்க. முடிஞ்சால் ஆமையையே பிடிச்சி ஆமை 65 அப்படிங்கிற ஒரு புது சைட் டிஷ்ஷை செய்து சரக்கு அடிக்கும் போது பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு நிறைய புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் ரொம்ப தெளிவாகவே பச்சையாகவே சொல்ல வேண்டுமானால், நாம் தமிழர் கட்சி உருவான பிறகு ஆமை என்பது அருகி வரக்கூடிய ஒரு உயிரினமாக இருக்கிறது. கற்புடன் ஒரு ஆமை கூட தெருவில் நடமாட முடியாத ஒரு நிலைமைதான் இன்று இருக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஊர்வன வகையில் முதலை என்பது ஒரு கிங்கு மாதிரி. முதலை ஊர்வன இனத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு விலங்கு, ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு விலங்கு. நீங்கள் ஆமையெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமை, மீன் இது மாதிரியான விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்களுடைய ஒரு முதுகு தண்டை வச்சு தான் அது வந்து மூவ் பண்ணக்கூடிய ஒரு விலங்கு. ஆனால் முதலைக்கு வந்து கை காலெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதுலலாம் வந்து சிங்கத்தை போல புலியை போல அடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது. 4 கால்களையும் வலுவான ஒரு வாலையும் கொண்ட ஒரு கம்பீரமான ஒரு விலங்கு தான் முதலை. ஊர்வன வகையை சார்ந்த ஒரு முதலை. ஆப்பிரிக்கா, ஆசியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களில் மட்டும் இல்லாமல் குஜராத்திலும் முதலைகள் வசிக்கின்றன. குஜராத்தில் ஒரு காலத்தில் முதலை குஞ்சுகளை அபகரிக்கக்கூடிய கொள்ளையர்கள் ஏராளமாக இருந்திருக்கிறார்கள். தங்களுடைய குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக தாய் முதலைகள் போரிட்ட ஒரு வீர வரலாறு குஜராத்தில் உண்டு. குறிப்பாக குஜராத்தில் ஒருவர் முதலை குஞ்சை பார்த்ததுமே உரிமை கொண்டு ஓடி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து தாய் முதலைகள் எல்லாமே வந்து மிக அச்சத்துடன் காணப்பட்ட ஒரு காலமும் உண்டு. அந்த கொள்ளையர்கள் எல்லாமே வந்து பிற்பாடு டெல்லிக்கு போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கு நாங்கள் பாதுகாப்பாக எங்கள் முதலை குஞ்சுகளை வச்சுக்கிட்டு வசிக்கிறோம் அப்படின்னு குஜராத்தில் இருக்கக்கூடிய முதலைகள் சொல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறது. முதலைகள் மட்டுமின்றி மூதேவிகளே கூட தலை தெறிக்க ஓடக்கூடிய அளவுக்கு அந்த முதலை கொள்ளையர்கள் ஒரு காலத்தில் கொடூரமானவர்களாக குஜராத்தில் வந்து சுற்றிட்டு இருந்திருக்காங்க. ரெப்டைலில் முக்கியமான ஒரு விலங்கு பாம்பு. பாம்புங்கிறது வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக பூமியில் மனிதர்களோடு வசிக்கக்கூடிய ஒரு விலங்குன்னு சொல்கிறாங்க. உடலால் நிலத்தை உந்தி உந்தி வேகமாக நகரும். அதாவது முதலை போல அதுக்கு கை கால்கள் வால் இதெல்லாமே வந்து கிடையாது. இது வந்து வழுவழுன்னு முழு முழுன்னு மொட்டையாக இருக்கும். பாம்பு வகையில் 2700க்கும் அதிகமான வகைகள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில பாம்புகளே வந்து நச்சு பாம்புகள். ஒட்டுமொத்தமாக இந்த 2700 வகைன்னு சொல்கிறோம்ல, அதில் 1% குறைவான பாம்புகள் தான் நச்சு பாம்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் edapadi பகுதியில் வசிக்கக்கூடிய பாம்புகள் தான் உலகத்திலேயே மோசமான பாம்புகள் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. காலை தொட்டு கொத்தும் வகையிலான பாம்புகள் அவை. அப்படியே வந்து இப்படியே வந்து யாரையாவது காலை பார்த்துச்சுன்னா ஒரு கொத்து கொத்தி விட்டுரும். அது மாதிரி கொத்துப்பட்டவர்கள் பரப்பன அக்ரஹார சிறையில் 4 ஆண்டுகளுக்கு மேல் சிகிச்சை பெற்றதாக சில குறிப்புகள் எல்லாம் வந்து சொல்லுகின்றன. ராயபுரம், சத்தியமங்கலம் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய பாம்புகள்லாம் சும்மா புசு புசுன்னு சீருமே தவிர்த்து அவையெல்லாம் சும்மா ஜஸ்ட் தண்ணி பாம்புகள், அவையெல்லாம் வந்து விஷமில்லாத பாம்புகள், சும்மா தண்டத்துக்கு பாம்புன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய பாம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருந்து சில பேர் வந்து நமக்கு வந்து குறிப்புகள் அனுப்பியிருக்கிறார்கள். முதல்ல பாம்பு அது இதுன்னு சொல்லிட்டோம். ஓணான் கூட பார்த்தீங்கன்னா இந்த ரெப்டைல் தான், அதுவும் கூட ஊர்வன வகையை சார்ந்தது தான். சில பேருக்கு சந்தேகம் வரலாம், அணில்கள் எந்த வகையை சார்ந்தவை? பார்க்கறதுக்கு ஓனா மாதிரி தானே இருக்குது, அதுவும் ஓணான் வசிக்கக்கூடிய இடத்துல தானே வேலிகளில் தென்னை மரம், தென்னந்தோப்பு அந்த மாதிரி பகுதிகளில் வசிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அணிலை வந்து ரெப்டைல் வகையை சார்ந்ததாக சொல்ல முடியாது. அது ஊர்வன வகையை சார்ந்தது கிடையாது. அது குஞ்சு போட்டு பாலூட்டக்கூடிய ஒரு பாலூட்டியாகத்தான் அணில்கள் இருக்கின்றன. இந்தியாவில் காணப்படக்கூடிய அணில்கள் பார்த்தீங்கன்னா வெளிர் சாம்பல் நிறத்தில் முதுகுல 3 கோடுகளுடன் காணப்படுகிறது. ராமருக்கு பாலம் கட்டுவதற்கு அணில்கள் உதவியது. அப்போது ஒரு அணிலை பிடிச்சி அதோட முதுகை வந்து ராமர் தடவி கொடுத்தாராம். அதனால் ராமரோட அந்த 3 விரல் பட்டு தான் அந்த 3 கோடு உருவானதாக ராமாயணத்தில் குறிப்புகள் இருக்கிறது. ராமர் முதுகை தடவி அணிலுக்கு பூணூல் இருக்கிறதா என்று டெஸ்ட் பண்ணும்போது ஏற்பட்ட ஒரு சிறு விபத்தாக இதை வந்து நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. 2011ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடந்த போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஊழல் ஆட்சியை நடத்த வேண்டும், அவருடைய ஊழல் ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சில அணில்கள் பாடுபட்டதாக அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். பதிலுக்கு அந்த அம்மா அணில்களுக்கு பண்ண நன்றி கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடநாடு பகுதியில் அணில்களின் நடமாட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 144 தடை உத்தரவை அந்த பகுதியில் வந்து அந்த அம்மா தடை விதித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றில் ஒரு செய்தி வந்து பதிவாகி இருக்கிறது. அணில்கள் குட்டி போட்டு தான் தங்களுடைய இனத்தை பெருக்குகின்றன அப்படின்னு சொல்றாங்க. எல்லா உயிரினங்களுமே குட்டி போட்டு தான் தங்கள் இனத்தை பரப்புகின்றன அப்படிங்கிறது இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அணில்கள் தங்களுக்கு ஆபத்து வரும்போது பயங்கரமாக ஒலி எழுப்பி எதிரியின் கவனத்தை திசை திருப்பும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்லேருந்து அணில்கள் கீச்சு கீச்சுன்று கத்தியதும், சேலத்திலிருந்து அணில்களின் கீச்சு கீச்சு சத்தம் கேட்டதும் அது வந்து எல்லா காதிலையுமே வந்து நாராசமாக ஒலித்தது என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ்நாட்டில் இந்த வகையில் நிறைய ஊர்வன வகையை சார்ந்த விலங்குகள் வசித்து வருகின்றன. அதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விலங்கினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா edapadi பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த மோசமான விஷப்பாம்பிடம் தான் நாம் எல்லாருமே வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.